அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வழியில் வெற்றி நிச்சயம். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ரிஷபம், நண்பர்கள் மூலம் ஆதாயம். குடும்பத்தில் கலகலப்பு கூடும். மிதுனம், முக்கிய முடிவில் நிதானம் தேவை. பணவரவு திருப்தி அளிக்கும். கடகம், வருமானம் அதிகரிக்கும் நாள். வேலையில் பாராட்டுக்கள் கிட்டும். சிம்மம், நிலுவை கார காரியங்கள் முடியும். முதலீடுகளில் லாபம் வரும். கன்னி, தன்னம்பிக்கை உயரும் நாள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம், யோசித்து செயல்படுவது நல்லது. புதிய ஒப்பந்தம் கைகூடும். விருச்சிகம், குடும்பத்தின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு சாதகம். தனுசு, பேச்சில் நிதானம் வேண்டும். நிதி நிலைமை மேம்படும். மகரம், சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். கும்பம், தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சொத்து சிக்கல்கள் தீரும். மீனம், வேலையில் கூடுதல் கவனம். பெரியவர்களின் ஆசி கிட்டும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.